ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமஹ. ஓம் கம் கணபதையே நமஹ. நம்ம ஸ்ரீநிகேதன் வலைதளம் வாயிலாக முருகப்பெருமானுடைய சஹஸ்ரநாமத்திலிருந்து தினமும் ஒரு நாமாவளியை சிந்திச்சுட்ருக்கோம். இன்றைய தினம் முப்பதாவது நாமாவளியாக ஓம் அமரப்பிரபவே நமஹ. முருகப்பெருமான் இந்த நாமாவளி தேவர்களின் எஜமானராக வர்ணிக்கிறது, தேவர்களுடைய தலைவனாக வர்ணிக்கிறது. அமரஹா அப்படின்னா இறப்பற்றவன், தேவன் அப்படின்னு பல அர்த்தங்களை கொடுக்கும். தேவர்களுக்கு அந்த அமரத்தன்மை கிடைத்தது காரணம் அந்த ஆலகால விஷத்தை பரமேஸ்வரன் எடுத்துட்டதுக்கப்புறம் திருப்பி பார்க்கடல் கடையும் பொழுது தான் அமிர்தம் கிடைக்கிது. அப்போ பரமேஸ்வரன் அந்த ஆலகால விஷத்தை தான் எடுத்துட்டதால தான் மற்ற உயிர்கள் எல்லாம் பிழைத்தது. அப்படி இருந்தும் அந்த தேவர்கள் தக்ஷ யாகத்தில் சிவநிந்தனை பண்ண இடத்துல கலந்துண்டா. அப்போ அந்த நன்றி மறந்ததால் சூரபத்மங்கிட்ட அவ்வளவு துன்பத்தை அடைந்தான். அப்போ இந்த தேவர்கள் பட்ட கஷ்டத்தை திருச்செந்தூர் திருப்புகழில் சொல்லுவார். நெறி தவறி, நெறி அப்படின்னா வாழ்க்கையில் இந்த நெறிமுறைகள் எல்லாம் தவறாலே அது மாதிரி தேவர்கள் நம்ம சௌக்கியமாக இருக்கிறதுக்கு காரணமான சிவனை மறந்து நெறி தவறி அலரி மதி நடுவன். அலரினா சூரியன், மதினா சந்திரன், நடுவன்னா யமன், மகபதி முளரி நிருதி நிதிபதி கரிய வனமாலி நிலவு மறை அவனிவர்கள் அலைய அரசுரிமை புரி நிருதனுற மர இலை விடுவோனே அப்படின்னுவார். அப்படி இந்திராதி தேவர்கள், பிரம்மா, விஷ்ணு எல்லாம் அந்த சூரபத்மங்கிட்ட ஆயிரத்தெட்டு அண்டத்தையும் ஆண்ட அந்த சூரபத்மங்கிட்ட நூற்றி எட்டு யுகமாக அடிமையாக இருந்தாலாம். அப்போ அவளுடைய சிரமத்தை போக்குவதற்காகவே முருகப்பெருமான் அவதாரம் எடுக்கிறார். அவள் வந்து பரமேஸ்வரன்கிட்ட பிரார்த்தனை பண்ணுறா, உங்களுக்கு நிகரான குழந்தைய கொடுங்க அப்படின்றா. நீங்கள் வாங்கன்னு கூப்பிட்றதுக்கு அவளுக்கு கூச்சமாக இருந்தது. ஏன்னா சிவநிந்தனை பண்ண இடத்துல இருந்த பாபத்துக்காக தான் கஷ்டப்படுறா. அப்போ சிவனை நிந்தனை பண்ண இடத்துல இருந்ததுக்கே இவ்வளோ கஷ்டம். அப்போ என்ன பண்ணுறார் சுவாமி, தன்னுடைய நெற்றிக்கண் மூலமாக குமார பரமேஸ்வரனாக வெளிப்படுறார். முரு சிவன் தான் முருகனாக வெளிப்படுறார். அப்போ அவ அந்த முருகப்பெருமானுடைய அவதார நோக்கமே தேவர்களுக்கு அந்த துன்பத்தை போக்குவதற்காகவே அவதாரம். துன்ப தேவர்களுடைய துயர் தீர்த்து தேவர்களுக்கு நன்மை செய்வதற்கான அவதாரம் குமார பரமேஸ்வருடைய அவதாரம். அதனால் இந்த நாமாவளி முருகன பெருமான தேவர்களின் எஜமானராக வர்ணிக்கிறது. ஓம் அமரப்பிரபவே நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் சும் சுப்பிரமணியாய நமஹ.